ஓகே, இப்போ நீங்கள் அந்த மரம் நடுற விஷயத்தை பற்றி சொன்னீங்க. இப்போ நீங்கள் ஒரு YouTube channel வச்சுருக்கீங்கன்னு சொன்னாங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ம்
அதில் என்ன விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க?
நம்ம YouTube channel வந்து thursty crow ஒரு YouTube channel Run பண்ணிருக்கோம்.
okay.
ஸோ அது full and full entertainment purpose only தான். ரேண்டம் வீடியோ, அதாவது நம்ம என்னென்னா இப்போ நடிக்கிறோம், படத்தில் நடிக்கிறோன்றதை தாண்டி ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் கொஞ்சம் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும்.
ம்
அது ஒன்று. இன்னொரு ரீசன் வந்து நான் படம் ஃபிலிம் டைரக்ட் பண்ணணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட். ஏன்னா நான் தம்பி ரமேஷ் சார்ட்ட வந்து மணியார் குடும்பம்ன்ற படம் அவரோட சன்னை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணாங்க. அந்த படத்தில் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணேன். அதாவது அஃபிஷியலாக அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ண படம் தான். அதுக்கு முன்னாடி நிறைய படங்களுக்கு ஸ்கிரிப்ட் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ நமக்கு ஒரு படம் பண்ணணும்னு ஒரு ஆசை. என்ன ரீசன் அப்படின்னா, இப்போது நாங்கள் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா காதல் அருண், நான் நாங்கள் ரெண்டு பேர் தான் அந்த ச சின்ன பையன் கேரக்டர்னால் நாங்கள் ரெண்டு பேர் தான் இருந்தோம் அந்த ஒரு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று வரைக்கும். அதுக்கப்புறம் சினிமாவோட இது சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு.
ம்
ஸோ அப்போ என்னென்னா அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தாடி மீசையெல்லாம் வளர ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிறைய காம்படிஷன்ஸ், வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சது. ஏன்னா ஒரு கேரக்டர் போகிறாங்கன்னா ப்ரொடியூசர் யாரை சொல்கிறாங்களோ அவங்க தான். ஸோ அப்போது அவங்க ஆல்ரெடி வேறு எதுலையாவது நோனாக இருக்கிறவங்க மட்டும்தான் இது பண்ணுறாங்க.
ம்
நம்ம சைல்டு ஆர்டிஸ்ட்டாக நோனாக இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த தாடி மீசையில் பெரிய படங்கள் எதுலேயும் வாய்ப்புகள் வராமல் இருந்துகிட்டே இருந்த சமயம். ஸோ அதனால் வந்து நமக்குள்ளே ஒரு இது, ஓகே நம்ம சினிமாவில் இருக்கணும், சர்வை பண்ணணும், பட் சினிமாவில் எதில் வேணாலும் இருக்கலாம், அப்போது டைரக்ஷன் சைட் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஓகே.
அப்போது தம்பிராமேனன் தான் நீ நடிக்கிற, நீ தான் ஸ்கிரிப்ட் டைப் பண்ணு, எல்லாம் பண்ணுவே, வா அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணுன்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க.
ம்
அதுக்கப்புறம் சாட் வந்து வெளில வந்ததுக்கப்புறம் குறும்படங்கள் பண்ணேன். அன்னம், அருணகிரி, ஆனவன் அதெல்லாம் பண்ணேன். ஸோ இப்போ அந்த அன்னம் ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா அது வேர்ல்டு வைட் வைரல் ஆச்சு. ஏன்னா யூனிவர்சல் லாங்குவேஜ் சைலண்ட் மூவி மாதிரி பண்ணேன். ஃபுட் வேஸ்டேஜ் பற்றி நிறைய பேர் ஃபுட் வேஸ்டேஜ் பற்றி பண்ணாங்க. நாங்கள் அதுக்கு ஒரு சொல்யூஷன் மாதிரி பண்ணோம். ஹோட்டல்காரங்க நினச்சாங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்யூஷன் பண்ணோம். ஸோ அது நல்லா ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் யோசிச்சதான் சரி ஓகே இப்போ அப்கிரேடில் என்ன இருக்குன்னா யூடியூப் சேனல்லேருந்து நிறைய பேர் படம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னாங்க. சரி ஓகே நம்ம YouTube channel ஒன்று ரன் பண்ணிட்டே இருந்தோம்னா ப்ரொடியூசர் ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணதான் அந்த thursty crow. இப்போ ஒரு ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் தொண்ணூறு நூறு வீடியோ கிட்ட போட்டுட்ருக்கோம். ரெகுலராக இது மட்டும் தான் பண்ணுறோம். ரேண்டம் வீடியோஸ் கண்டென்ட் மட்டும் தான் பண்ணுறேன்.
இப்போ இந்த மரம் நடுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் நீங்கள் பேசலையா?
அதில் நான் ஏதாவது ஒரு சில வீடியோவில் அந்த home town versus living town அதிலெல்லாம் பண்ணியிருப்பேன். நம்ம கருத்து மட்டுமே எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருந்தால் பார்க்க மாட்டாங்கன்ற மாதிரி தான். அது விவேக் சாரோட இது அதானே, க காமெடியோடு சேர்ந்தும் கருத்தும் போட்டிருப்பார் லைட்டாக அங்கங்கே. அந்த மாதிரி தான் நம்ம பண்ணுறது. ஏன்னா அதை மட்டும் சொல்லிட்டு இருந்தோம்னா மக்களுக்கு அது மேலே ஆர்வம் அந்தளவுக்கு இருக்காது.
ம்.
ஏன்னா எல்லாருமே எல்லாமே பண்ணுறாங்க. மரம் நடுறது நம்ம நினைக்கிறோம், லட்சம் பேர் பண்ணுறாங்க. நிறைய பேர் இந்த ஒருத்தரை பற்றிலாம் ஒரு ஆர்டிக்கல்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு பஸ் கண்டக்டர் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷங்களை வந்து பன்னெண்டாயிரம் மரமும் அதுக்கு மேலே அவர் நட்டிருக்காருன்னு சொல்லி அவரோட சம்பள பணத்தில் ஒவ்வொரு மரக்கன்று வாங்கி அவரால் முடிஞ்ச அளவுக்கு நட்டு பன்னெண்டாயிரம் மரம் நட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ இது கருத்து எல்லாருக்கும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருமே செஞ்சுட்ருக்காங்க. அதை அப்பப்போ ஞாபகப்படுத்தினா மட்டும் போதும் அப்படின்ற மட்டும் தான் நம்மளோட கருத்து.